Welcometo kutti chutties.
புத்திசாலி மகன்கள். ஒரு ஊர்ல மூர்த்தின்றவரு தன்னோட மனைவி மற்றும் ரெண்டு மகன்களோட வாழ்ந்து வந்தாரு. மூர்த்தி சின்ன வயசுலேயே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல பிறந்தவரு. அவரு வளர்ந்த அப்புறம் தன்னோட கடின உழைப்பால கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு நிறைய பணம் சேர்த்தாரு. இப்படி சின்ன வயசுலயே கஷ்டத்தை பார்த்து வளர்ந்து வந்ததால அவரு சின்ன சின்ன செலவுகளை செய்யக்கூட ரொம்ப யோசிப்பாரு. எல்லாரும் அவரை கருமி கருமின்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையான செலவுகளை செய்யக்கூட ரொம்ப தயக்கம் காட்டுவாரு. இவ்வளவு ஏன், தன்னோட குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஏதாவது பொருள் கேட்டாலோ இல்ல சாப்பிடுறதுக்கு ஏதாவது கேட்டாலோ கூட தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடாது, சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவாரு. அப்படின்னா அவரு எப்படிப்பட்ட கருமின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அவரோட ரெண்டு பசங்களோட பேரு வருண், தருண். வருணும் தருணும் வளர்ந்து பெரிய பசங்களானாங்க. அவங்களுக்கு மூர்த்தியோட கருமித்தனம் சுத்தமா பிடிக்கல. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மூர்த்திக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்து அவரை திருத்தணும் அப்படின்னு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மூர்த்தியோட மனைவி மூர்த்தி கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஏங்க, பணம் இருந்தா கொஞ்சம் கொடுங்க. வீட்ல சமைக்கிறதுக்கு காய்கறி பருப்புன்னு எதுவுமே இல்ல. நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னது, நீ மார்க்கெட்டுக்கு போறியா? ஐயையோ, இவகிட்ட பணத்தை கொடுத்தா தேவையில்லாததெல்லாம் வாங்கி செலவு இழுத்து வச்சிடுவாளே. அதெல்லாம் நீ ஒண்ணும் போக வேண்டாம். டெய்லி நான் தானே போய் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கும் என்ன என்ன முக்கியமா வேணுமோ கேளு, அத நானே போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
வீட்டுக்கு தேவையான பொருளை கூட வாங்கி கொடுக்க முடியல, இவருக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க? சரி, அரிசி பருப்பு அப்புறம் எப்பவும் போல குழம்புக்கு வாடி வதங்கி போன காய்கறிகள் கொஞ்சம் வாங்கிட்டு வருவீங்களே, அதையும் சீக்கிரமா வாங்கிட்டு வந்து சேருங்க.
அப்படின்னு சொல்லி மூர்த்திய அனுப்பி வச்சுட்டு மூர்த்தியோட மனைவி ரொம்ப கவலையா நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ மூர்த்தியுடைய மூத்த மகன் தருண் வந்தான். அவங்க அம்மா கிட்ட, ஏம்மா இவ்வளவு சோகமா நின்னுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு மூர்த்தியோட அம்மா,
அட நீ வேறடா, நாளுக்கு நாளு உங்க அப்பாவோட கருமி குணம் அதிகமாயிட்டு தான் போகுது. உங்க அப்பா மாறுற மாதிரி தெரியல. வளர்ற பசங்க நீங்க, உங்களுக்கு வாய்க்கு ருசியா கொஞ்சம் சத்தா ஏதாவது காய்கறிகள் வாங்கி சமையல் பண்ணி கொடுக்கலான்னு உங்க அப்பா கிட்ட பணம் கேட்டேன். அவரு என்னமோ நானு தனியா ஏதோ வீடு கட்ட பணம் கேட்ட மாதிரி நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அதே வாடி போன காய்கறிய வாங்க போயிட்டாரு. இவ்வளவு சம்பாதிச்சு இவ்வளவு பணம் சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? வாய்க்கு ருசியா ஏதாவது சாப்பிடவாவது முடியுதா? இல்ல பிள்ளைங்க நீங்க கேக்குற எதையாவது வாங்கி தர்றாரான்னா அதுவும் இல்ல. இந்த மனுஷனை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தருண்
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நானும் வருணும் சேர்ந்து கண்டிப்பா அப்பாவை ஒரு நாள் மாத்திடுவோம். தைரியமா இருங்க.
அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஒரு நாள் வருணும் தருணும் சேர்ந்து தன்னோட அப்பாவை திருத்துறதுக்காக ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டப்படியே அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் திருடனை போல வேஷம் போட்டு வந்து மூர்த்தியையும் அவரோட மனைவியையும் மிரட்டி வீட்ல இருந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. மூர்த்தி போலீஸ்ல புகார் கொடுத்தும் எந்த துப்பும் கிடைக்கல. தான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச நகை பணம் எல்லாம் காணாம போனத நினைச்சு நினைச்சு அவருக்கு உடல்நிலையே சரியில்லாம போயிடுச்சு. இப்படியே போனா அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடும்னு புரிஞ்சுக்கிட்ட வருண் அப்பா கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையும் சொன்னான்.
அப்பா, தேவைப்படுற நேரத்துல உதவாத பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்ல. அப்பா, வீட்ல இருந்து நகை பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போனது நானும் தருணும் தான். உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத செஞ்சோம். அவ்வளவு பணம் சேர்த்து வச்சும் இப்போ மருத்துவமனையில உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அந்த பணம் உங்ககிட்ட இல்ல பாத்தீங்களா? பணத்துக்கு கொடுக்கிற மதிப்ப மனுஷங்களுக்கும் கொடுக்கணும்பா. இனிமேலாவது சிக்கனத்துக்கும் கருமித்தனத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு நல்லபடியா நடந்துக்கோங்க. உங்க பணம் நகையெல்லாம் எங்க கிட்டதான் பத்திரமா இருக்கு. நான் அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட தரேன்.
அப்படின்னு வருண் சொன்னான்.
மூர்த்தியும் வருண் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் பணத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை தன்னோட மனைவிக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலையே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. மனசும் மாறிட்டாரு. அன்னையில இருந்து தன்னோட மனைவி பிள்ளைங்களுக்கு தேவையானதையெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமா பாத்துக்கிட்டாரு. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சரி குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து தேவையான செலவுகளை சரியான நேரத்துல செய்யறது சிக்கனம். தேவையான செலவுகளை கூட செய்யாம இருக்கிறது கருமித்தனம். அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.
Thank you for watching.